தனம்மா, ஒரு 2 நிமிஷம் உங்கள்கிட்ட பேசணும். நிலா ஸ்கூலுக்கு போயிட்டாளா?
ம், ஸ்கூல்ல விட்டுட்டேன் சார்.
சரி சரி தனம்மா, நான் ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் தான் தேடிக்கிட்டு இருந்தேன். அப்படி தேடிக்கிட்டு இருந்தப்போ நான் பார்த்த இடங்கள்ல இப்போ பார்த்த இடம் நல்ல இடம் மாதிரி பட்டுச்சு தனம்மா. அதனால தான் அந்த இடத்த நான் செலக்ட் பண்ணேன் தனம்மா. மற்றபடி நான் ஹோட்டல் ஆரம்பித்து தினமும் உங்களை தொந்தரவு பண்ணணும்லாம் நான் சத்தியமாக நினைக்கல. சத்தியத்துக்கு சொல்கிறேன், இந்த ஹோட்டலால் உங்களுக்கு எந்த நெருக்கடியும் பிரச்சனையும் வராது தனம்மா. அதுக்கு நான் உங்களுக்கு உத்தரவாதம் தரேன். நேற்று நீங்கள் அவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் அந்த இடத்துல ஹோட்டல் ஆரம்பிக்கிறத நிப்பாட்டிடலாம், வேற இடம் பார்த்து போயிடலாம் தான் நான் சொன்னேன். ஆனால் டக்ளஸ் மாமா தான் முத முறையாக ஹோட்டல் ஆரம்பிக்கிறோன்னு இடம் பார்த்து அட்வான்ஸ் கொடுத்து இவ்வளோ வேலை ஆனதுக்கப்புறம் இடத்த மாற்றுறது சென்டிமெண்ட்டாக சரியாக இருக்காதுன்னு சொன்னார்.